இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பென்சில் ஃபிட் வந்து பேண்ட் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். அதனால் நான் இது வந்து தைக்கிறது மாத்திரம் நான் அந்த உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். நான் இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எவ்வளோ ஈஸியாக வந்து தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. எலாஸ்டிக் வச்சு இப்போ இதை வந்து 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக அதை ரெண்டு ரெண்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. ஆப்போசிட்டில் போட்டு கரெக்டாக மெயின் பீஸ் அது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு ஒரு பக்கம் வர்ற மாதிரி ரெண்டு ரெண்டு தனியாக எடுத்துக்கிறோங்க. அதை வந்து அளவு மாத்திரம் கரெக்டாக ஒரு பக்கமாக, இந்த பக்கம் நமக்கு வந்து உள்ளே வர்ற பக்கம் போடாதீங்க. சைடு வர்றதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறத இதில் வந்து தையல் போட்டுக்கிறோங்க. ரெண்டையும் ஈக்குவலாக கரெக்டாக வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு ரெண்டு தையல் வேணும்னா நீங்கள் ரெண்டு தையல் அப்படியே அதிலே வச்சு போட்டுருங்க திருப்பி. இப்போ இதை வந்து ரெண்டையும் வந்து பிரித்து பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் அப்படியே கரைச்சி விட்டுறலாம். நான் பேண்ட்டோட உயரம் எடுத்து கரெக்டாக சிசர் கட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இன்னொரு இதையும் வந்து இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி கரெக்டாக மேல் அளவு வந்து ரெண்டும் ஈக்குவலாக வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இந்த ரெண்டு அளவு இந்த அளவும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி மேல் அளவும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கீழே எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் கரைச்சி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இந்த பேண்ட் வந்து அடிச்சிடலாம்.
அப்படியே திருப்பி ரெண்டு தையலாக போட்டுருங்க. ஓவர்லாக் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கலாம். நான் முடிச்சுட்டு கடைசியாக போட்டுருவேன். இப்போ பிரித்து பார்த்துக்கிறோங்க. எது ஏற்ற இறக்கம் வருதோ லைட்டாக இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருங்க. இதை வந்து இப்போ கீழே வந்து நம்ம ஒரு மடிப்பு வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ரெண்டாவது மடிப்பு மடித்து அதில் வந்து தையல் போட்டுருங்க. உங்களுக்கு தையல் நிறைய வேணும்னா தையல் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் இதே அளவுக்கு வந்து தையல் போட்டுருங்க. இப்போ எந்த அளவுக்கு வந்து அதே மடிச்சிருக்கோமோ அதே மாதிரி இதையும் வந்து மடிச்சுக்கிடுங்க, ரெண்டு மடிப்பு. இப்போ ரெண்டு பக்கமும் வந்து நமக்கு வந்து அடித்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் இந்த மாதிரி பிரித்து கரெக்டாக மேலே போட்டுக்கிறோங்க. தையலை வந்து உள்ளர போட்டுக்கிறோங்க. இதை வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க. தையலை வந்து இப்போ இது ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து தனித்தனியாக கரெக்டாக ஜாயின் பண்ணிடணும். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து உள்ளார எப்படி பாக்கெட் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த அளவு கரெக்டாக சுருக்கம் எல்லாம் இல்லாமல் இந்த பக்கமும் அதே மாதிரி போட்டுருங்க. அப்படியே மடிச்சு ஒரு தையல், அதாவது ரெண்டாவது தையல்.
இப்போ நமக்கு வந்து பேண்ட் வந்து இப்போ இந்த பக்கமாக திருப்பணும். இப்போ இந்த பக்கமாக திருப்புனீங்கன்னா இந்த சைடு தையல் வந்துடும், இது இந்த பக்கம் சென்டரில் வந்துடும். இப்போ கீழேருந்து நம்ம கீழே வந்து மடிச்சிருக்கோமே, இப்போ கீழேருந்து கரெக்டாக அளவு வந்து இதை மடிச்சுக்கிறோங்க. காலை வந்து அளவு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அளவு தள்ளுறதை கரெக்டாக வச்சுருந்து அந்த அளவுக்கு அப்படியே தையல் போட்டுருங்க. ரெண்டையும் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இழுத்து விட்டு இந்த ரெண்டு இதையும் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இந்த ரெண்டு வந்து ஈக்குவலாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு வி மாதிரி மேலே அடித்து அதை அப்படியே கீழே அப்படியே திருப்புங்க. கீழே அளவையும் வந்து ஃபேண்ட் வந்து கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க. கீழே அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்குருங்க. இங்கே அதே அளவு என்ன அளவு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து தையல் போட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமோ அத்தனை தையல் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது மேலே அப்படியே போட்டுருங்க, கீழே பார்த்துட்டு. இப்போ நமக்கு இது வந்து தைச்சாச்சு. இப்போ மேலே வந்து சின்னதாக முதல்ல வந்து ஒரு மடிப்பு வச்சு பிசுறு போகிற அளவுக்கு உள்ளார முதல்ல ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. சுற்றி ஓட்டிருங்க. அதை மடித்து கரை இருந்தால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
இப்போ பிசுறு தெரியாமல் ஒரு மடிப்பு மடித்தாச்சு. இப்போ கரெக்டாக உள்ளர வந்து நம்ம எந்த அளவுக்கு உயரம் மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. ஃபுல்லாக சுற்றுல போட்டுருங்க தையல் வந்து. கரெக்டாக அந்த பிசுரை உள்ளர வச்சு இப்போ நம்ம ஆரம்பத்தில் மடித்ததில் வந்து ஒரு 2 இன்ச்சு கேப் வந்து விட்டுட்டு தையல் வந்து எடுங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம இங்கேருந்து போட்டிருக்கோம், அந்த அளவுக்கு வந்து அதை அப்படியே டேக் அடித்து எடுத்துருங்க. இந்த ஓப்பன் வந்து இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து ஒரு பக்கம் மாத்திரம் லைட்டாக அந்த ஓப்பன் விட்டுருக்கோம். இப்போ அதில் வந்து எலாஸ்டிக் வந்து நம்ம வந்து கோர்த்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து பேண்ட்டை வந்து திருப்பி காமிக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்து வேலை தான். வெட்டுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் அளவு பேண்ட்டை போட்டு தைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட இது ஆகாது தைக்கிறதுக்கு. உங்களுக்கு வேலையும் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நீட்டாக. இப்போ இந்த சைடில் வந்து நான் பாக்கெட் வைக்கிறதுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. பென்சில் ஃபிட் வந்து உங்களுக்கு தைக்கிறது ரொம்ப அந்த செமி பட்டியாலாவை விட உங்களுக்கு இது தைக்கிறது ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ நான் இதுக்குள்ளே எலாஸ்டிக் மாத்திரம் எடுத்து உங்களுக்கு நான் வந்து இப்போ போட்டுட்டு தையல் போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல அதுக்கு தான் அந்த நான் வந்து ஓப்பன் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. நம்ம இருக்கிற அளவை விட ஒரு 3-4 இன்ச்சு வந்து கம்மியாக எடுத்துக்கிறோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இழுத்து தையல் போடும்போது கரெக்டாக வரும். இப்போ இது வந்து 40 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 36 இன்ச்சுக்கு எடுத்துக்கிறோங்க இந்த அளவுக்கு. அப்போ நமக்கு வந்து தைச்சு உள்ளே வச்சு கோர்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு இதை நான் வந்து உங்களுக்கு இப்போ நான் ஊக்கு வச்சு கோர்த்து காமிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை ஒரு அளவு வந்து குறைச்சிக்கலாம். இப்போ 40 இன்ச்சுக்கு வந்து நான் ஒரு 36 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஓப்பன் இருக்குல்ல, இதில் வந்து உள்ளார விட்டுருங்க. இதை வந்து ஃபுல்லாக வந்து அதில் சுற்றி எடுத்துருங்க.
ஒரு பக்கம் மாத்திரம் கரெக்டாக அந்த தையலில் வந்து ஒரு பக்கம் கேப் விட்டுருங்க. அதை அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சு அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் இந்த எலாஸ்டிக் இழுக்க இழுக்க உங்களுக்கு கரெக்டாக வந்து நமக்கு வந்து இடுப்பில் வந்து சுருக்கம் கொடுக்கும். அதனால் இதை வந்து ஊக்க விட்டுறாமல் ஃபுல்லாக இழுத்து விட்டுக்குருங்க. நமக்கு ஒரு 2-3 இன்ச்சு அளவுக்கு வந்து சுருக்கம் இருந்தால் போதும். நீங்கள் அப்படியே வச்சு தைக்கிறவங்களா இருந்தாலும் தாராளமாக வந்து தைக்கலாம் மிஷினில் கொடுத்து. கரெக்டாக இங்கே ஊக்க பிடிச்சிக்கிறோங்க. லாஸ்ட் வரைக்கும் வந்து ஃபுல்லாக எலாஸ்டிக்கை பூரா இழுத்து விட்ருங்க. இந்த ஓப்பன் எங்கே விட்டுருக்கீங்களோ அங்கேருந்து இப்போ கரெக்டாக அந்த ஓப்பனில் வந்து வெளியில் வந்து எடுத்துருங்க. இப்போ தேவையான அளவு இடுப்பு சுற்றளவுக்குள்ளது ஃபுல்லாக சுற்றி வந்து இதை எடுத்து விட்ருங்க. இடுப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நல்லா நீட்டாக ஒரே இடத்துல வந்து சுருக்கம் இருந்துடாமல் ஃபுல்லாக எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து கரெக்டாக வச்சு உள் பக்கமாக ஊக்கு எடுத்துட்டு உள் பக்கமாக அதை வச்சு அதை கரெக்டாக அதில் ஜாயின் போட்டு நம்ம வந்து தேவையான அளவு எவ்வளோ அந்த அளவுக்கு இந்த கேப் விட்ருக்கோமோ அந்த அளவு வந்து அப்படியே உள்ளே வந்து மடித்து அதை தைச்சிடலாம். இப்போ அந்த ஊக்கை எடுத்துட்டு இது ரெண்டையும் கரெக்டாக வந்து நல்லா இழுத்து விட்டுக்குருங்க. இழுத்து விட்டுட்டு இதில் வந்து கரெக்டாக மிஷினில் வச்சு இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிடுங்க. நல்லா ஒரு 4-5 டேக் அடிச்சிருங்க. இப்போ நமக்கு அந்த எந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்த வந்து கரெக்டாக உள்ளர மடித்து விட்டு முதல்ல ஒரு தையல் போட்டுருங்க. ஃபுல்லாக இதில் வந்து அப்படியே சுற்றி வந்து இழுத்து வச்சு ஒரு அந்த கரெக்டாக அந்த ஓப்பன் பண்ணியிருக்க இடத்த தையல் போட்டுட்டு நமக்கு வந்து சுற்றி தையல் போட்டுருங்க.
இப்போ இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு வந்து போடுறதுக்கு. இப்போ கரெக்டாக அந்த ஓப்பன்லேருந்து அப்படியே தையல் போட்டுட்டு வந்துடுங்க ஃபுல்லாக. அந்த எலாஸ்டிக் மேலே வந்து உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமோ வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், போடும்போது நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். அது கொஞ்சம் எலாஸ்டிக்கும் வந்து எடுக்காது. அப்படியே சுற்றி வந்து தையல் போட்டு ஃபுல்லாக அந்த சுருக்கத்தோடு கரெக்டாக தையல் போட்டு எடுத்துருங்க. இப்போ நான் அது பாருங்கள், சுற்றி வந்து நீட்டாக தையல் போட்டேன், எலாஸ்டிக் வச்சாச்சு. இப்போ அதை விட நம்ம வந்து ஒரு 4 இன்ச்சு வந்து நான் கம்மியாக எடுத்திருந்தேன். நல்லா டைட் கொடுக்கும் அந்த அளவுக்கு வந்து இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும். இப்போ 40 இன்ச்சுனா நான் 36 இன்ச்சு வந்து எலாஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் டைட் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து இன்னும் வந்து சுருக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து இருந்ததுன்னா தான் உங்களுக்கு 4 அடைவு போடும்போது லூஸ் கொடுக்கும்போது கரெக்டாக வரும். இப்போ இதில் வந்து ஈஸியாக வந்து பென்சில் பிட்டு எப்படி நான் கட் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி வந்து நான் பென்சில் பிட்டு வந்து போட்டிருக்கேன். கட் பண்ணுற வீடியோ இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம்தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு வந்து. இப்போ ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி இப்போ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.